அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்ம கேஜிஎன் அஜ்மீர் டூரில் வந்திருக்கீங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? உங்களுக்கு இந்த டூரில் உங்கள் மனசு திருப்திப்பட்ட செயல் என்ன? உங்களுக்கு மனசில் உங்களுக்கு பிடிக்காம இருந்தது என்ன?
இல்லை, நாங்கள் கடையநல்லூர்லேருந்து வரோம், ஒரு குரூப்பாக வரோம். ஃபேமிலி டூர் மாதிரி நல்லா இருந்துச்சு. அஜ்மீருடைய சிறப்பு நல்லா இருந்துச்சு. ட்ராவலும் எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அவருடைய நிறுவனர் சுல்தான் பாய் அவரும் நல்ல உழைப்பு, கடுமையான உழைப்பில் எங்களை கொண்டு வந்து அழகாக சிறப்பாக கொண்டாந்து சேர்த்து இப்போ சிறப்பாக கொண்டு போய் கொண்டு கொண்டு இருக்கிற அவர் அவர் ஊரில் கொண்டு சேர்க்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. அதையும் சிறப்பாக செய்தார். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கேஎன்ஆர் டூர் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம் ஹஜியார், அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் நம்ம அந்த கேஜிஎன் டூரில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க.
வலைக்கும் சலாம். அல்லாஹ்வோட கிருபையில் என்ன நியத்தில் வந்தோமோ அந்த நியத் நூறு பெர்சன்ட் கபூல் ஆகுது இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், ஜஸாக்.
மன நிறைவாக இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
சலாம்.
நம்ம டூரில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. உங்கள் பேர்? உங்களுக்கு?
என் பேர் முகமது இப்ராஹிம். நான் கடையிலேருந்து வந்திருக்கேன்.
மாஷா அல்லாஹ்,
உங்களுடைய சர்வீஸ் வந்து நல்லா இருக்குது.
மாஷா அல்லாஹ்,
நாங்களும் அஜ்மீருக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கோம். நல்ல முறையில் இருந்து திருப்தியாக இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ்வோட கிருபை.
மேலால உங்களுடைய பணி சிறக்க நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஜி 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 அலையும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
ஜி, நான் வந்து retired headmaster, higher secondary school, government ஸ்கூலில்.
okay, இன்ஷா அல்லாஹ்.
ஹாஜி ஹஜ்ஜுக்கு, உம்ரா ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். நான் அஜ்மீருக்கு போகணும்னு ரொம்ப நாள் என்னுடைய நியத்து. இதை வந்து என்னுடைய தம்பி வந்து இதில் வந்து குரூப்பில் சேர்ந்துட்டாப்புல. சேர்ந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாப்புல. பொண்ணுன்னு என்னடா இது அப்படின்னு வச்சு நானும் வந்து சேர்ந்துக்கிறேன்னு பார்த்தா ரொம்ப நல்லா சிறப்பாக செஞ்சீங்க. இன்னும் சிறப்பாக செய்ய ஆண்டவன் அருள் புரியட்டும், உங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கட்டும்.
ஆமீன் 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 ஆமீன். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இஸ்லாம்.
ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
வலைக்கும் அஸ்ஸலாம். நான் இங்கே கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு ஒசூர்லேருந்து வரேன்.
சரி,
கேளுங்க. இந்த பய
இந்த இந்த டூரை பற்றி எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இல்லை, இந்த இது ஆன்லைனில் தான் பார்த்தேன். அப்படியே இந்த ஸ்டார்டிங்கில் நம்பிக்கை இல்லை எனக்கு ஆக்சுவலி.
சரி சரி,
சரி, கொண்டு போய் கரெக்டாக கொண்டு வந்துருவாரா அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நூறு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியாக இருந்தது.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், ஜஸாக்.
காஜாபாபா தர்பாரெல்லாம் நல்லா சுற்றி காட்டினாரு. மனசு திருப்தி, மன நிறைவு, அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, மாஷா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
திண்டுக்கல்லேருந்து வரோம்.
சரி, உங்கள் பேர்?
சையது இப்ராஹிம்.
இன்ஷா அல்லாஹ். இந்த டூரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
எனக்கு மன திருப்தியாக இருக்குது இந்த டூர்.
மாஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க சீதேவி?
வத்தலக்குண்டிலேருந்து வர்றோம் ஜி.
உங்களுக்கு இந்த டூரை பற்றி எப்படி தெரியும்?
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எங்களுக்கு எல்லாமே அவங்க செஞ்சு நடத்தி கொடுத்தாங்க. அதனால் எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லா சிறப்பாக எல்லாமே செய்ய ஜியாரத் பண்ணுறதுக்கு எல்லாம் நல்லா இருந்தது.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்,
அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு துவா செய்யுங்க இன்ஷா.
மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, சரி, ஓகே.
நீங்கள் ஒரு மைக் ஒன்று.